அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கணுமென்று தான் எங்களோட வேண்டுதலும் விருப்பமும் கூட. எல்லோரும் நல்லா இருக்கணுமென்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு தான் இந்த ஒளியிலை நாடா வெளியிடப்படுகிறது. இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை ஒவ்வொருவருக்கும் உங்களை கடமை அழைக்கிறதாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். இதில் முக்கியமாக மூன்று விஷயங்கள் கதைக்க இருக்கிறேன். ஒன்று வந்து மனிதர்கள் எத்தனை வகை, அவர்களுக்கு எத்தனை வகையான துன்பங்கள், அதுக்கான தீர்வுகள், அதை யார் கொடுக்க முடியும் என்றதையும் எங்களோட கடமையை பற்றியும் கொஞ்சம் கதைக்க முற்படுகிறேன். ஸோ முன்னோக்கே நான் சொல்கிறேன், நீங்கள் உலகத்தின் எந்த பாகத்தில் இருந்தாலும் இதை பார்க்குற நீங்கள் ஒவ்வொருத்தருக்கும் கடமை இருக்குது. இந்த மனித சமுதாயத்துக்கு, ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கோ அல்லது குறிப்பிட்ட இனத்துக்கோ இல்லை, இந்த ஒட்டுமொத்த மனித சமுதாயத்துக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் இந்த பூமி பந்துக்கும் ஆற்ற வேண்டிய கடமை வந்து எல்லாருக்கும் இருக்கிறது. எல்லாருக்கும் குடும்பம் இருக்குது, பிள்ளைகள் இருக்குது, பிள்ளைகளை கொண்டு போக வேண்டிய வேலைகள் இருக்குது, மனைவியை பார்க்க வேண்டிய வேலைகள் இருக்குது, கணவனை பார்க்க வேண்டிய வேலைகள், பெற்றாரை பார்க்க வேண்டிய வேலைகள், மாமன் மாமியை பார்க்க வேண்டிய வேலைகள், குடும்ப உறவுகளை பார்க்க வேண்டிய வேலைகள் இருக்குது. அதை கட்டாயம் செய்யணும். அப்படி செஞ்சால் குடும்பம் சிறக்கும், குடும்பம் சிறந்தால் கிராமம் சிறக்கும், கிராமம் சிறந்தால் மாவட்டம், நகரம், மாகாணம், நாடு சிறக்கும், நாடு சிறந்தால் உலகம் சிறக்கும். அப்போ உலகத்தின் சிறப்புன்றது ஒரு தனி மனித குடும்பத்திலையும் ஒரு தனி மனித சந்தோஷத்திலையும் தங்கி இருக்கு. இப்போ குடும்ப கடமையை செய்து கொண்டு நாட்டுக்கு தேவையான கடமையை செய்யணுமென்றதான் இந்த ஒளியில நாடாண்ட முக்கியமான பதிவு. அதில் மனிதர்கள் எத்தனை வகை என்று பார்ப்போம். ஆறு ஏழு வகையான மனிதர்கள் இருக்கிறார்கள். அதற்கு என்ன வகையான துன்பங்கள், அது ஏன் ஏற்படுது, அதுக்கான தீர்வு என்னென்னு பார்ப்போம். முதல்ல எத்தனை வகையான மனிதர்கள் இருக்கிறான்னு பார்ப்போம். முதலாவது மனிதர்கள வகை தன்னலவாதிகள், ரெண்டாவது சுயநலவாதிகள், மூன்றாவது வந்து பொதுநலவாதிகள், நாலாவது வந்து ஆன்மீகவாதிகள், மென்போக்கானவர்கள், அஞ்சாவது அநியாயத்தை தட்டி கேட்பவர்கள், தனக்கு மட்டும் நடந்தார், ஆறாவது அநியாயத்தை தட்டி கேட்பவர்கள் யாருக்கு நடந்தாலும் வந்து. இப்படி பொதுவாக மக்களை ஆறு வகையாக ஏழு வகையாக பிரிக்கலாம். நியூட்ரலாக இருக்கிறார்கள்.
ஸோ தன்னலவாதி என்ற யாருன்னு கேட்டால் தனக்காக எதையும் செய்கிறவர், அவர் கூட கொஞ்சம் டேஞ்சர் இல்லை, பிரச்சனை இல்லை. சுயநலவாதி என்றவர் தனக்காக மற்றவையும் பயன்படுத்தி தேவை ஏற்படும் போது அவரை பால் குடிக்க இழுக்கக்கூடியவர்கள் சுயநலவாதிகளாக வருவினர். நியூட்ரலாக இருக்கிறவையும் பிரச்சனை இல்லை. நியூட்ரலாக இருக்கிறவர்களுக்கும் தன்னலவாதிக்கும் வித்தியாசம் இருக்குது. நியூட்ரலாக பேசாமல் நடுவில் இருப்பார். என்னண்டு ராமர் ஆண்டா என்ன, ராவணன் ஆண்டா என்ன, கூட வந்து ஆஞ்சநேய சுவாமி ஆண்டா என்ன என்று சொல்லிட்டு இருக்கிறது தான் நியூட்ரல். எங்கே என்ன நடந்தாலும் நான் தண்டை பாடு பிரச்சனை இல்லை. ரைட். தன்னலவாதியும் சரி, சுயநலவாதி, பொதுநலவாதி என்றது மற்றவர்களுக்காக வேலை செய்கிறவர்கள். அவை பொதுவாக இருப்பினம். இந்த பொதுநலவாதிகளுக்குள்ளேயும் ரெண்டு வகையாக இருக்கும். ஆத்மீகமாக இருக்கிறவ அப்போ சில சமய பெரியவர்கள் பிரார்த்தனை பண்ணுவினம், நான் என்ன தம்பி செய்கிறது, அநியாயம் நடக்குது தான், நான் ஒன்றும் செய்ய இயலாதானே, நான் மக்களுக்காக இறைவனை பிரார்த்திக்கிறேன் தன்னை என்று சொல்வார்கள். பொதுநலவாதி அதுக்கு முதலாவது வகை. ரெண்டாவது வகை பொதுநலத்தில் சமுதாயத்துக்காக தட்டி கேட்கிறது. இப்போ சுபாஷ் சந்திர போஸ் மாதிரி ஆக்கள் சரிதானே, அவர்கள் பொதுநலவாக தட்டி கேட்கிறார். அல்லது காந்தியவாதி மாதிரி காந்தியத்தில் தட்டி கேட்கிறது. தட்டி கேட்கறது ரெண்டு வகை இருக்கு. ஒன்று மென்போக்கு, இன்னொன்று வன்போக்கு. மென்போக்கில் போனவர் மகாத்மா காந்தி, வன்போக்கில் போனவர் சுபாஷ் சந்திர போஸ். சில நேரங்களில் சில காலகட்டங்களில் ரெண்டும் தேவை என்றதை அது சமுதாயமும் அதை சுற்றி இருக்கிற இதில் இருக்கிறவன் தான் முடிவு செய்யணும். அதான் ஒருத்தர் சொல்லுவார் ஒரு இடத்துல, தன்னை வந்து ஒரு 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 கதைன்னு வச்சுக்கோங்க, தன்னை வந்து காந்தியவாதி மாதிரி கதைக்கிறதோ அல்ல சுபாஷ் சந்திர மாதிரி கதைக்கிறோன்றது உன்னுடைய கதையெல்லாம் தங்கி இருக்கணும். சாதாரணமாகவே சில பேர் சொல்லுவார்கள், அதில் ஆழமான அர்த்தம் இருக்குது. சரி, அப்போ பொதுநலவாதிகளுக்குள்ள ரெண்டு வகை பார்த்துட்டீங்க. அடுத்தது இந்த அதர்மத்தை தட்டி கேட்கிறவர்களில் சில பேர் தங்களுக்கு நடந்தால் மட்டும் இல்லை தங்களோட குடும்பத்துக்கு நடந்தால் கேட்பார்கள். அதுவும் தவறு கிடையாது. தனி மனித சுதந்திரம் காத்திரமானது. தனக்கு நடந்ததை தானே கேட்கலன்னா இன்னொருவர் கேட்க போகிறதில்லை. இப்போ தனக்கு நடந்த ஒருவர் கேட்க அவருக்கு எங்களோட சமுதாயம் சில பட்டங்களை கொடுத்துரும். தன்னா தானும் கேட்க மாட்டார். இப்போ மனத்துக்கு வந்து எப்போவுமே இன்னொருவர் ஹீரோவாக இருக்குது, அதுக்கு பிடிக்காது. கூட இவன் எனக்கும் இவ்வளோ பிரச்சனை நடந்தால் என்னால் கேட்க முடியல, அவன் கேட்குறான் உள்ளுக்கு மனன்னு சொல்லும், வெளியில் சொல்லும், அவரே கொஞ்சம் தட்டி போட்டு கொஞ்சம் தெரியுதானே, அவரை பற்றி தெரியுதானே உங்களுக்கு, அங்கேயும் பிரச்சனைப்பட்டவர், அநேகமாக போகிற இடமெல்லாம் அவர் பிரச்சனை போடுவார் என்று சொல்லி சிம்பிளாக அவரே ஒரு அவரே ஒரு விதமான கருத்தில் சொல்லி அவரை அவரே ஒரு குறைஞ்சவர் மாதிரியும் தன்னை ஒரு அதிகமான மாதிரியும் மனம் காட்டிக்கொள்ளும். இதை ஓஷோ சுவாமிகள் ஞானிகள் நிறைய வடை சொல்லியிருக்கார், வேறு யாருக்களும் சொல்லியிருக்கணும். அப்போ அந்த மனத்துக்கு அப்படி ஒரு ஆசை இருக்குது, இந்த பிரச்சனையை கேட்குறாங்க. பிரச்சனையை கேட்குறவர்களை பார்த்து பிரச்சனை இருக்கிறவ தங்களால் கேட்க முடியாதவ கொடுக்குற பட்டம்.
பொதுநலவாதி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ரைட். அப்போ ஏழு வகையான மனிதரை பார்த்துட்டோம். தட் மற்றது பொதுவாக மற்றவைக்காக தட்டி கேட்பவர்கள். இதில் ஆத்மீகவாதிகள் இருப்பினும் அது தட்டி கேட்கிறவங்களோட பிரார்த்தனை பண்ணிவினோம். சமய வேறுபாடு இல்லாமல், நான் வேறு நீ வேறு வேறு என்ற உணர்வு இல்லாமல் ஒரு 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 வாடின பயிரை கண்டாலே அது அதுக்கு நீர் விடணும்னு நினைக்கிறவர்கள் வந்து மற்றவர்கள் அடிபட்ட நாயை கண்டாலும் வைத்தியம் செய்வார்கள். ஆனால் அவர்களால் அதை ஸ்ட்ராங்காக அதை இதண்ண முடியாத இறைவனிட்ட விட்டு விடுவார்கள் தீர்வு. அதில் தவறு கிடையாது. அவை என்னென்ன கேட்டகரியோ அதை செய்து கொள்ளலாம். அடுத்தவர்கள் சுபாஷ் சந்திர போஸ் மாதிரி அல்லது என்னென்று சொல்கிறது இப்போ பெடல் காஸ்ட்ரோ மாதிரி, நெல்சன் மண்டேலா மாதிரி மற்ற சமுதாயத்துக்காக போராடுகிறவர்கள். சரிதானே? போராட்டத்தில் ரெண்டு வகை இருக்குது, மென்போக்கு வன்போக்கு. ஸோ இப்படியான மனிதர்கள் பல வகை. இதில் நீங்கள் கேட்டுக்கொண்டு கேட்க நீங்கள் எந்த வகைன்னு பார்த்துக்கொள்ளுங்க. இவைக்கு எப்படியான பிரச்சனைகள் இருக்குது மனிதர்கள் எல்லாருக்கும். ஒரு மனிதன் என்றால் முதலாவது அவர் ஒரு உடம்பாலே ஆனவர், ரத்தம் சரியான உடம்பு. மற்றது அவருக்கு மனதன் ஒன்று இருக்கும். அடுத்தது ஆத்மா, ஸ்பிரிட் அல்லது சோல்னு சொல்லுவேன். ஒவ்வொரு தடவை ஒரு மாதிரி சொல்லுவேன், ஆன்மா அல்லது ஆத்மான்னு இருக்குது. இது மூன்று. இது நான் ஆன்மீகம் சொல்ல வர இல்லை, இது வந்து ஒரு பொதுவான கருத்து. ஆனால் இது தெரிஞ்சால் தான் நாங்கள் விளங்கிக் கொள்ள முடியும். அப்போ என்ன மாதிரியான துன்பங்கள் இருக்கும்னா மனிதர்களுக்கு உடம்பு சம்மந்தப்பட்டது மெட்டீரியல் சஃபரிங் அல்லது ஃபிசிக்கல் சஃபரிங். உடம்பு சஃபரிங்ன்றது இப்போ ஒரு உடுப்பு இல்லை, சரியான சாப்பாடு இல்லை, நல்ல வேலை இல்லை, தேவையான ஒரு வாகனம் இல்லை, தேவையான பொருட்கள் இல்லைன்றது மெட்டீரியல் சஃபரிங் அல்லது ஃபிசிக்கல் சஃபரிங். அந்த உடம்புக்கான தேவையும் அதுக்கான தேவை இல்லையென்றால் அந்த உடல் வருந்துறத சொல்லப்படும். அடுத்தது மனம் இருக்குது, அதுக்கு வந்து சைக்காலஜிக்கல் சஃபரிங், உளவியல் துன்பம்னு சொல்கிறது. நாளைக்கு என்ன நடக்க போகுது, என் வியாபாரம் நல்லா இருக்குமோ, என் மகளுக்கு கல்யாணம் நடக்குமோ, சில ஒரு தரம் கட்டாட்டி என்ன செய்கிறது, இப்படியே வாழ வட்டியாக இருப்பாவோ, இப்படி பல வகையான எதிர்காலத்தில் மனம் போயிட்டு துன்பப்படுறது, இறந்த காலத்தில் நடந்ததை துன்பப்படுறது, நிகழ்காலத்தில் வாழாமல் மனம் வந்து இருக்கிறது. இப்போ இந்த வீடியோ பார்த்து கொண்டு கேட்க உங்களுக்கு சரி இவர் என்ன சொல்கிறாருன்றக்க வேறு எண்ணங்கள் வந்தால் அவங்களோட மனம் எதிர்காலத்தில் போகுது. அல்லது பழைய இந்த மகளுக்கும் அப்படித்தான் நடந்தேன்னு நினச்சா இறந்த காலத்தில் போகுது. இப்போ நான் இதை சொல்லி கொண்டு கேட்கல, எனக்கு அப்படி எண்ணம் வரையில இருந்தால் நான் சொல்கிறேன், இதை ஒன்றும் கேட்கல, ஓ இதை மக்கள் பார்ப்பினமோ அல்லது இதை நடுப்படுமோ இந்த மாதிரி நினச்சேன்னா எதிர்காலத்தை நோக்கி என்ன மனம் போகுது. அப்போ அது வந்து சைக்காலஜிக்கல் சஃபரிங், உளவியல் துன்பம்.
அப்போ உடம்புக்கு மெட்டீரியல் சஃபரிங், மனத்துக்கு சைக்காலஜிக்கல் சஃபரிங், உளவியல் துன்பம், மூன்றாவது ஸ்பிரிட் ஆத்மாக்கு ஸ்பிரிச்சுவல் சஃபரிங் ஆன்மீக துக்கம் என்று சொல்கிறது. இதுதான் ரமண மகரிஷி நான் யார் என்று கேட்டவர். சரிதானே? ஸோ அது பெரிய சாப்டர். நீங்கள் அதை போய் உங்களோட உங்களோட சமயங்கள் குருமாரவர்கிட்ட படித்து கொள்ளுங்கோ. இப்போ அதுக்குள்ளே வேண்டாம். அப்போ ஒரு மனிதனுக்கு என்னென்ன துன்பம் இருக்குன்றதை பார்ப்போம். ஒரு எந்த நாட்டில் எந்த மனிதன் என்று சொன்னாலும் கட்டாயம் இந்த மூன்று துன்பம் இருக்கும், அல்லது ரெண்டாவது இருக்கும், இல்லை ஒன்றாவது இருக்கும். இல்லைன்னு சொன்னால் அவர் சும்மா ரீல் விடுறாருன்னு அர்த்தம். அதாவது மெட்டீரியல் லைஃப், இகம் பரம்னு சொல்கிறது. இக வாழ்க்கைக்கு தேவையானது கிடைக்கலண்டா, தேவையான உடுப்பு தேவையான சாப்பாடு கிடைக்கலண்டா உடலியல் துன்பம், அந்த உடம்புக்கு இருக்க துன்பம். அடுத்தது மனத்திருந்த துன்பம், பயம், அந்த பதட்டம், எதிர்காலத்தை நினச்சி ஏக்கம், இறந்த காலத்தில் மனம் வாழ்கிறது, சைக்காலஜிக்கல் சஃபரிங், அது மனத்துக்குரியது. மூன்றாவது உள் ஸ்பிரிட், ஆத்மாக்குரியது. நான் யார், கடவுள் இருக்காரா, கடவுள் என்ன, இந்த மாதிரி ஒரு கேள்விகளோட சைக்கோல சாரி ஸ்பிரிச்சுவல் சஃபரிங் இருக்கும். ஆன்மீக துக்கம், உடலியல் துக்கம், மனத்துக்கம், ஆன்மீக துக்கம். அது எப்படி கண்டுபிடிக்கிறோம்னா ஒரு மனிதனுக்கு இந்த மூன்று தான் இருக்குது முக்கியமாக. வேறு பதிவுகளில் சொல்லினா இது மூன்று முக்கியமானது. சரி, இந்த மூன்று துன்பத்தையும் யார் நீக்குவார்கள்? சைக்காலஜிக்கல் சஃபரிங்கையும் ஸ்பிரிச்சுவல் சஃபரிங்கையும், அதாவது உளவியல் துன்பத்தையும் ஆன்மீக துன்பத்தையும் நீக்கக்கூடியது ஆன்மீகவாதிகளுக்கு அந்த பவர் இருக்குது. தீட்சைகள் இருக்குது, வகுப்புகள் இருக்குது, ப்ராசஸ்கள் அதுகளில் போயிட்டு அதிலிருந்து வெளியில் வரலாம். மெட்டீரியல் சஃபரிங், மெட்டீரியல் சஃபரிங் என்று சொன்னால் அதை அவர்களால் தீர்க்க முடியும். ஆன்மீகவாதிகளால் ஒருவனுக்கு வேலை எடுத்து கொடுக்க முடியாது, பிரார்த்தனை பண்ணலாம். ஆனால் இதுக்கு செய்யக்கூடிய பெரிய கெப்பாசிட்டியாக இருந்தால் ஒரு ஏரியாவுக்கு ரோட்டு இல்லை, அந்த இடத்துல முன் மூவாயிரம் பட்டதாரிகளுக்கு வேலை இல்லை, அங்கே தொடர்ந்து விவசாயம் டெவலப்மெண்ட்ஸ் இல்லை, பெண்கள் பாதிக்கப்படுகிறார்கள், களவு போகுது, இப்படியான பிரச்சனைகள் வந்து அரசாங்கம் தான் பார்க்கும். ஆன்மீகவாதிகள் நல்லது நடக்கணும், நல்ல அரசாங்கம் வரணும்னு பிரார்த்தனை பண்ணலாம். அதை நடைமுறைப்படுத்துகிறது யாருன்னு கேட்டால் அரசியல்வாதிகள், பஞ்சாயத்தில் இருக்கிற தலைவர்கள் அல்லது எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், மந்திரிகள், நாட்டுத் தலைவர்கள், அரசியல்வாதிகள் தான் அதை தீர்க்க முடியும். ஸோ அப்போ அரசியல் என்றது ஒரு நாட்டில் மிக முக்கியமான ஒரு பங்கு. அந்த காலங்களில் மிக மிக புனித மகான்கள் தான் அரசியலில் இருந்தார்கள். அப்போ அரசியல் நல்லா இருந்தது. இப்போ அரசியல் ஒரு சாக்கடை மாதிரி வந்துடுது. கேடிகளும் போக்கிரிகளும் மணி மாஃபியாக்களும் பல விதமான கொள்ளையர்களும் வந்து அரசியலுக்கு பூந்துருந்தார்கள். அரசியலுக்கு வந்தோடனே அவர்களுக்கு அந்த எண்ணம் வருது. இல்லை ஆல்ரெடி அதில் இருக்கிறவர்கள் இவர்களை பாவித்து தாங்களும் தங்களோட வேலைகள் சரியாக போகணும்னு சொன்னால் அவர்களுக்கு கையூட்டுகளை கொடுத்து அந்த மாதிரி அரசியல் ஆசியாவில் போகுது. இது பெரும்பாலும் எல்லாரும் கவலைப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு விடயம். ஸோ அப்போ இதுக்கு தீர்வு என்னன்னு கேட்டால் நல்லவர்கள் அரசியலுக்கு வரணும்.
மக்களின் பிரச்சனை சொல்லியாச்சு. இதுலேயும் இவ்வளோ பிரச்சனையும் ரெண்டு வகை கிடக்கலாம். ஒன்று உண்மையான பிரச்சனை, மற்ற உருவாக்கப்பட்ட பிரச்சனை. உண்மையான பிரச்சனையோட ரூட் கோஸ், உருவாக்கப்பட்ட பிரச்சனைன்னு நாங்களாக அதை நச்சு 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 கவலைப்படுறது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு முழங்கால் நோவுதண்டா, அதுக்கு உண்மையான பிரச்சனை என்ன? சத்து குறைபாடாக இருக்கும், அல்லது பெண்கள் கர நேரம் நிற்கிறதா இருக்கும் முழங்கால் வைத்து. ஆனால் உருவாக்கப்பட்ட பிரச்சனை என்னென்னு கேட்டால், அப்படித்தான் ஒரு அம்மா முதல் முட்டுக்கால் வலி வந்தது, அப்படியே அவாக்கு பேரலைஸ்ட் ஆகிட்டுனோடனே, ஓ அவாக்கு முட்டுக்கால் வலி வந்து அவாக்கு பேரலைஸ்ட் ஆகிட்டுது, எனக்கும் ஆகிட்டுதுன்னு நினைக்கிறது உருவாக்கப்பட்ட பிரச்சனை. இன்னொருத்தருக்கு நெஞ்சுக்குள்ளே நோவுது, அப்போ அது ஒரு சின்ன ஒரு கேஸ்ட்ரிக் ட்ரபிள், அதுதான் உண்மையான பிரச்சனை. உருவாக்குற பிரச்சனை இப்படித்தான். சின்ன வயதில் செத்து போவானு சொல்லி சாத்திரி சொன்னவன் அவனும் போட்டான், அவனுக்கும் இப்படித்தான் நெஞ்சுக்கு நோவுண்டவன் செத்து அவருக்கு ஹார்ட் அட்டாக். அப்போ இது உருவாக்கப்பட்ட பிரச்சனை. உண்மையான பிரச்சனை கேஸ்ட்ரிக். அப்போ இது எது பிரச்சனைன்றதை கண்டுபிடிக்கணும், சரிதானே? அது நீங்கள் தெளிவடையுங்க, பார்த்தா விளங்கிக் கொள்ளும். இது ஒரு ராக்கெட் சயின்ஸ் ஒன்றும் இல்லை. அப்போ இதுக்கு தீர்வுகளை ஆன்மீகவாதிகளும் அரசியல்வாதிகளும் சேர்ந்து தான் கொடுக்கணும். அல்லது அரசியல் தெரிஞ்சவருக்கு ஆன்மீகம் போதிக்கப்படணும், இல்லை ஆன்மீகம் தெரிஞ்ச ஒருத்தர் அரசியலுக்கு வரணும் அந்த காலத்துக்கு மாதிரி. சரி, இன்றைக்கு மக்கள் பிரச்சனையை கதைக்கிறார்களா தீர்வை கதைக்கிறார்களான்னு பார்த்தால் கூடுதலான இடங்களில் பிரச்சனையை தான் கதைக்கிறார்கள், தீர்வுலேயே யாருக்கும் நாட்டம் இல்லை. அதுலேயும் குறிப்பாக பெண்கள் அன்றைக்க தலை அடிக்குது தலை அடிக்குதுன்னு சொல்லுவேன். அப்போ கணவன் வந்து என்ன அம்மா அடிக்குது உங்களுக்கு, தலை அடிக்குது என்று தலையை பிடிச்சா அவைக்கு ஹாப்பி. கணவன் டக்குன்னு சொல்லுவார் பெனடோல் ஒன்றை போடுங்கன்னு சொன்னால் அவைக்கு அது பிடிக்காது. அதாவது அவைக்கு தீர்வில் விருப்பம் இல்லை. பெண்கள் மட்டும் இல்லை, பெரும்பாலும் ஆண்களும் சரி, பெரும்பாலான பெண்கள மூளை அப்படி. பொதுவாக மனிதன் மூளையை வந்து பிரச்சனையை பற்றி கதைக்கிறப்ப பார்த்தாலும் லைக்குகளை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்களா பிரச்சனை சம்மந்தமானதுக்கு லைக்கள் கூட இருக்கும், தீர்வு சம்பந்தமானதுக்கு லைக்கள் குறைய இருக்கும். பொதுவாக யார் போட்டாலும் சரி. அப்போ இதே ஒரு எவிடன்ஸ் சோஷியல் மீடியாவில் மனிதர்களுக்கு பிரச்சனையை கதைப்பதில் தான் அலாதியான பிரியம். இப்போ ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். ஒரு அம்மா கோயிலில் போய் மகளுக்கு திருமணம் நடக்கணும்னு வேண்டுறா. வேண்டி போட்டு வந்து ஒரு கிழமைக்கு அவன் வீட்டை தேடி வரன் வருதுண்டா, இப்படி திருமணம் கேட்டு வந்திருக்கண்டா. ஐயோ இப்போ என்னட்ட காசு ஒன்றும் இல்லை, அவளுக்கு இப்போ கல்யாணம் கட்ட மாட்டான், பிறகு பார்ப்போம்ன்ட்டு. அப்போ கடவுள்கிட்ட போய் கேட்டது என்னென்று கல்யாணம் வேணுமெண்டு. ஒரு கிழமைக்கே கடவுள் ஆன்சர் பண்ணினா அவைக்கு அது கேட்கல. பிறகு அடுத்த கிழமை சொல்லி கொண்டு போய் என் பிள்ளைக்கு தான் ஒன்றும் சரி வருது இல்லை. அடுத்த கிழமையும் போவா கோயிலுக்கு. இது ஒரு செவ்வாய்க்கிழமை நடந்தது, புதன்கிழமை கடவுள் ஆளை அனுப்பிட்டார். அடுத்த செவ்வாய்க்கிழமை போய் கடவுள்கிட்ட கும்பிடுவா, என் பிள்ளைக்கு ஒரு கல்யாணம் இல்லை, உனக்கு கண் இருக்கோ காது இருக்கோ முருகா அம்மா உன்னை மாதிரி தான் நான் என் பிள்ளையும் ஒரு அம்மன், அதை கவனிக்கிறியோ, நீ மட்டும் சிவனை கல்யாணம் கட்டி வச்சிருக்கிற, இப்படி சொன்னவன் வரைக்கும் நிறைய பேர் இருக்கிறான். சில பேர் முருகன்கிட்ட போய் முருகா உனக்கு வலது பக்கம் ஒன்று இடது பக்கம் ஒன்று இருக்குது, எனக்கு கொண்ட காட்டுறா இல்லைன்னு ஆண்கள் சில பேர் அவன் ஆண்கள் தேவை இந்த மகனை கொண்ட காட்டுறா இல்லைன்னு. ஆனால் வரன் தேடி வந்தால் அதில் குறை பிடிக்கிறது அல்லது பேசாம இருக்க. இது உதாரணங்கள் சொல்கிறேன்.
அப்போ இதில் இப்போ நீங்கள் கவனிக்க வேண்டிய என்னென்னு கேட்டால், நாங்கள் எங்களுக்கு தீர்வு முக்கியமாக பிரச்சனை முக்கியமாக? அப்போ தீர்வை நாங்கள் கொடுக்கல, நாங்கள் இல்லை கடவுள் கொடுக்க அதை ஏற்றுக்கொள்ளணும். ஆனால் மனம் வந்து அந்த தீர்வை ஏற்றுக்கொள்ளாது பிரச்சனையை தான் கதைக்கும். அதுக்கு இப்போ உதாரணம் இருக்குது. இப்போ நிறைய பேர் அநியாயம் நடக்குது, கல்கி வர்றாரா கடவுள் வர்றாரா, அல்லது ஒவ்வொருத்தர் தங்களோட சாமிகிட்ட போய் கேட்கிறோம் அநியாயம் நடக்குது பார்த்து கொண்டிருக்கிறீங்க. மனிதருக்கு எவ்வளோ புத்தி இருக்குன்னா கடவுளுக்கு இருக்காதா புத்தி? அப்போ இப்படி கடவுளுக்கு கண் இல்லை, காது இல்லை, மூக்கு இல்லை, வேறு என்னென்ன இல்லைன்னு சொல்லி வழியா எல்லாமே கடவுளுக்கு தான் பேச்சு. சரியோ, தங்களோட மூட நம்பிக்கையில் சிலதை செஞ்சு போட்டு கடவுளுக்கு பேச்சு. மாசை போடுங்கண்டா போடுற இல்லை, கை காலண்டா கழுவுற இல்லை, அப்புறம் நான் ஒன்றா கும்பிட்டேன்னு எனக்கு எந்த பிள்ளை கொரோனா வந்துட்டுனால தான் அதுக்கு யார் நேரம். ஸோ அப்படித்தான் சிலது. அப்போ அப்புறம் மாசை போட்டு போனாலே இவர் பயப்படுறார், சாமி கும்பிட்றன்றார், மாசை போட்டு போகிறார், கடவுள் காப்பாற்றலாம் தானே, கடவுள் தாண்டா மாசையும் கண்டுபிடிச்சிருக்கின்றது விளங்கணும். சரி, அப்போ இது ஒரு உதாரணங்கள், நடைமுறை உதாரணங்கள். அப்போ கும்பிட்டு கொண்டே இருப்பினும் கடவுளும் ஒரு வழியை கொடுத்தா ஏற்கிற இல்லை, அந்த பிரச்சனையை புலம்புறதில் தான் இன்ட்ரெஸ்ட்ன்றதுக்கு ஒரு உதாரணம் காட்டினோம். அதே மாதிரி தான் இன்றைக்கு பொது பிரச்சனைகளுக்கும் ஆஸ்பத்திரியில் ஊழல் நடக்குது, என்ற பிள்ளைக்கு அநியாயமாக செத்து போச்சு, என்ற பிள்ளை கை போயிட்டுது, அல்லது என்ற பிள்ளைக்கு கிட்னி போயிட்டுது, அல்லது இந்த பிரச்சனையாக இருக்குது என்று சொல்லி யாழ் ஆஸ்பத்திரி மட்டும் இல்லை, பொதுவாக ஆஸ்பத்திரிகளில் இங்கே வெளிநாடுகளில் சில ஆசிய நாடுகளில் சில இடங்களில் எல்லா இடம் தான் இருக்குது. இந்த யூகேலையும் கூடி சில வைத்தியர்கள் தவறு இனம் பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம். அவர் ஓடி இருக்கிறார். அங்கே வந்து ஜிபியோ ஜேபி ஜிபி என்ற இங்கே ஜேபி மாதிரி அங்கே ஜிபி சில பேர். அப்போ ஒரு ஒருத்தர் ஜிபியோ ஜேபி ஏதோ ஒரு மருந்தை கொடுத்துட்டு அதால் அவன் இறந்துட்டான், பொடி எடுக்கிற ஏதோ நிறைய பிரச்சனை பண்ணான்னு கேள்விப்பட்டேன். அப்போ என் நண்பன் சொந்தக்காரர், தயாளன் சொந்தக்காரர். அப்போ என்ன சொல்ல வர்றோம்னு சொன்னால், பிரச்சனைகளை கதைக்கணும். இப்படி இப்படியெல்லாம் பிரச்சனை இருக்குது, உண்மைதான், கலியிலே அநியாயம் முத்தித்தான் இருக்குது, பிரச்சனை நடக்குது, நீங்களும் பிரார்த்தனை பண்ணுறீங்கள், கடவுளையே கேட்க இல்லைன்னா கடவுள் நேரம் இறங்கி வர போகிறதில்லை. வரலாம், அதுக்கு சற்று நல்ல ப பக்தி இருக்கணும். கண்ணப்ப நாயனார் மீராமாயர் பக்தி இருந்தால் கடவுள் தோன்றலாம். மற்றபடி அற்பமானடா புத்திக்கெல்லாம் கடவுள் காட்சி அளிச்சாருன்னா அப்புறம் கடவுளுடைய அர்த்தம் இல்லை, சரிதானே? அப்போ இப்போ கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணான்னு தான் பாட்டிலே இருக்குது. கேட்கமுன்னு கொடுத்தா இவ்வளோ பிரச்சனையால் வரும். இப்போ திரௌபதை வந்து துயிலுரியப்பட போகிறான்னு தெரியும், முன்னுக்கே போய் சாரியை கொடுத்துருந்தா வாங்கியிருப்பாவோ இல்லை. அந்த இடத்துல அப்படி பிரச்சனையான நேரம் கையையும் பிடிச்சி கொண்டு போய் கேட்க சாரி கொடுக்கணும். ரெண்டு கையையும் விட்டுட்டு கண்ணாண்டைகளை தான் சாரி கொடுக்கணும். அப்போ தான் அந்த சாரிக்கும் மரியாதை, அந்த அருளுக்கும் மரியாதை. கேட்காம கொடுத்தா அதுக்கு மரியாதை இல்லைன்றா அண்டைக்கே கிருஷ்ணன் சொல்லிட்டார். அதனால் பிரார்த்தனை இருக்க சில வேளை எனக்கு மறுமொழி வரும், கேட்காம போய் உதவி செய்ய போகாத. நிறைய இடங்களில் உதவி கேட்காம போய் உதவி செஞ்சு பிரச்சனையில் மாட்டியிருக்கேன். பிரார்த்தனை செய்ய எனக்கு ஆன்சர் வந்தது. அப்போ கிருஷ்ணரோட நீங்கள் பெரிய திறமோ, அவரே கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணான்னு தான் இருக்குது, நீர் கேட்க முன் ஒன்றுக்கும் போகாதே முன்னு. நான் எங்களை பற்றி சொல்லுவதில் பல இடத்தை அனுபவப்பட்டதால் சொல்கிறோம். இறைவன் அந்த மறுமொழி அப்போ பிள்ளையாக இருக்காது.
அப்போ மக்கள் எல்லாம் இப்படி கேட்குறாருன்னு சொல்லி போட்டு கடவுளை என்ன செய்கிறார்? ஒரு மனிதரை அனுப்புவார். ஒரு உதாரணத்துக்கு இப்போ அர்ச்சுனா மாதிரி யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரி ஊழல இவ்வளோ பேருக்கு தெரிஞ்சும் இவரை மாதிரி துணிஞ்சாருன்னு சொல்லல, இப்போ தான் ஒன்று ஒன்றா வருது. அப்படியான அர்ச்சுனா வந்தோடனே கேட்க ஒருத்தர் இல்லையோன்னு கேட்பார்கள். கேட்குறதுக்கு அர்ச்சுனா மாதிரி ஒரு ஆள் வந்தோடனே இவர் பேருக்கு செய்கிறார், இவர் புகழுக்கு செய்கிறார், இவருக்கு மனநிலை சரியில்லை என்ற மாதிரியான இதை சொல்லுவீங்க. அப்போ தான் ஒரு ரஷ்யா ஆள்கிட்ட கேள்விப்படுது, ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகம் எப்படி இருக்குமென்றதை அவர் சொல்கிறார். அங்கே ஞானிகள், யோகிகள், அவதார புருஷர்கள் அல்லது முற்போக்குவாதிகள் தோன்றுவார்கள், தோன்றாமல் இல்லை எங்கேயுமே. ஆனால் அங்கே வந்து அவரை குறை சொல்கிறதுக்கும் அவற்றை கொள்கைகளை இழுத்து போடுறதுக்கும் அவரை மழுங்கடிக்கிறதுக்கும் அவரை கல்லால் எறிகிறதுக்கும் அவரை ஒரு பைத்தியக்காரன் என்று சொல்கிறதுக்கும் நிறைய மக்கள் இருக்கிற எந்த இடம் இருக்கோ அந்த இடம்தான் ஒரு சமூகத்தால் தாழ்த்தப்பட்ட இடம் என்று ஒரு ரஷ்ய அறிஞர் சொல்லியிருக்கிறார். நீங்கள் படிச்சிருப்பீங்க. அது மாதிரி தான் இங்கே இலங்கையில் மட்டும் இல்லை, ஆசியாக்கள்லையும் யாராவது ஒருத்தர் அல்ல ரெண்டு பேர் கேட்க வழிக்கிட்டால் அவைய குழுவாக்கி அமர்த்துறது அல்லது அவர்களுக்கு பிரபல்யத்துக்கு செய்கிறாங்களா? சரி, அப்படி பிரபல்யத்தை தான் செஞ்சாலும் உன்னால் செய்ய முடியுதோ இல்லை. இந்த காக்கையும் கழுகுக்காக சொல்லியிருக்கிறேன், திருப்பி சொல்ல விரும்பல. உன்னால் முடியுதோ இல்லை. அவர் பிரபல்யத்தை செஞ்சாரோ பேருக்கு செய்கிறாரோ புகழுக்கு செய்கிறாரோ அவர் செய்கிறார். உன்னால் முடியாத செய்கிறார், சந்தோஷப்படு, அவருக்கு உதவி செய்யப்போ உபத்திரம் செய்ய போவாத. சரி, அப்போ தீர்வு தான் என்னண்டா, நல்லவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும், அதுதான் தீர்வு. யார் நல்லவர்கள் அது உங்களுக்கு தான் தெரியும், சரிதானே? அப்போ இந்த இந்த அமைப்பில் வந்து நாங்கள் முதல் ஆறு ஏழு கொள்கைகள், அதாவது முதலாவது வந்து இலங்கையின் பொருளாதார வளர்ச்சி, ரெண்டாவது பெண்கள் முன்னேற்றம், மூன்றாவது விவசாய வளர்ச்சி, நாலாவது கல்வி வளர்ச்சி, மருத்துவ வளர்ச்சி, தொழிற்சாலை வளர்ச்சி. ஸோ மற்றது ஏற்றுமதி, அது இலங்கையின் பொருளாதாரத்துக்கு வந்துடும். ஏற்றுமதியை கொஞ்சம் ஸ்பெஷலாக பார்க்கும். அப்போ இந்த மாதிரியான ஒரு ஏழு அம்சத்தோடு நாங்கள் வந்து அரசியலில் இறங்கணுமென்ற ஒரு காலத்தின் கட்டாயம் அல்லது இறைவன் பணிப்பண்டு கூட சொல்லலாம். ஆனபடியால் நீங்கள் யாரெல்லாம் மாற்றம் வேணும்னு நினைக்கிறீங்களோ, மாறாதண்டு கவலைப்படுறீர்களோ, அதுக்கு ஒரு கடவுள் ஒரு தடவை கருவியாக தந்திருக்கேன். அதே மாதிரி அர்ச்சுனாவையும் தந்திருக்குது. அப்படி கன பேர் இருக்கணும், அவைகளை சப்போர்ட் கொடுங்கோ. அப்போ அர்ச்சுனா தனியாண்டு இல்லை, இப்போ அர்ச்சுனா ஒரு ஆள் கருவி. அந்த மகாபாரதத்தில் அர்ச்சுனன் ஒரு கருவியாக வச்சு கிருஷ்ணர் வந்து தர்மத்தில் நிலைநாட்டினார். அது மாதிரி இந்த கலியுகத்தில் இங்கே ஆஸ்பத்திரிக்கு ஒரு அர்ச்சுனன் இவர், நீங்கள்லாம் கிருஷ்ணர்கள், யார் மக்கள். அப்போ அவரை வச்சு நீங்கள் தர்மத்தில் நிலைநாட்டணும், சரிதானே? அதே நேரம் ஆஸ்பத்திரிக்கு நீதி கிடைச்சா மக்கள் எல்லாருக்கும் நீதி கிடைக்கும். இது ஒரு தனிப்பட்ட ஒரு சமூகத்தின் பிரச்சனையாகவோ ஒரு இனத்தின் பிரச்சனையாக பார்க்காம ஒட்டுமொத்த நோயாளர்களின் பிரச்சனையாக பார்க்கணும். இலங்கையில் இருக்கிற ஒட்டுமொத்த நோயாளர்கள், யாழ்ப்பாணத்தில் நடக்கிறது நாளைக்கு அடுத்த மாவட்டத்துக்கு போகிறதுக்கு கன நேரம் எடுக்காது. அது எந்த மொழி பேசுகிற இல்லை, பெரும்பான்மை மொழி பேசுகிற இடத்துக்கும் போகலாம், சிறுபான்மை மொழி பேசுகிற இடத்துக்கும் போகலாம். எப்படி கொரோனா பெரும்பான்மை சிறுபான்மை என்று நாங்கள் சொல்கிற டிஃப்ரென்ஸோட சண்டைக்கு ஆக்களுக்கு பேர் இல்லை, எல்லா பிரதேசத்துக்கும் தான் வந்தது. அது மாதிரி தான் இந்த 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 புற்றுநோய், அதாவது இந்த பணங்களை வச்சு கொள்ளையடிக்கிற இந்த புற்றுநோய்ன்றது எல்லா இடத்துக்கும் போகும். அது யாழ்ப்பாணத்தில் முதல் வெடிச்சிருக்குது. அதை ஒருத்தர் வெளிக்காட்டுறாருண்டா அவரையும் இறைவன் தூதுவனாக தான் பார்க்கணும். இறைவன் தான் அனுப்பி இருக்கிறாருன்னு. அப்போ அவரில் தொடர் விமர்சனங்களை சொன்ன நேரது அப்போ அவரும் மனிதன் தான், கடவுள் இல்லை தானே. கடவுளே வந்தாலுமே விவேகானந்தரே வந்து குழம்பி இருக்கிறார் ஒருக்கா இனி இல்லையாண்டு டிப்ரெஸ்டுன்னு சொல்ல முடியாது, களைச்சி போய் ஏழு ஆண்டு ரோட்டில் படுத்துட்டார், தண்ணி இல்லை. அப்போ தானே அவருக்கு இறைவன் அருள் கொடுத்து ஒரு இடத்தை கூட்டிக் கொண்டு போய் வருது. அப்போ அவருக்கே அந்த எல்லாமே வேண்டாம். அர்ச்சனாமையா பாவம். அர்ச்சனா மாதிரி நிறைய அர்ச்சனாக்கள் அநீதிக்காக அநீதிக்கு எதிராக நீதி குரல் கொடுக்குறவ அவைக்கு சப்போர்ட் பண்ணுங்கோ. அவைக்கு முடியலைன்னு சொன்னாலும் அவைக்கு எதிராக உபத்திரம் கொடுக்காங்க. தமிழ் மக்களுக்கு ஏன் தீர்வு இல்லைன்றது இந்த அர்ச்சனா விஷயத்தில் தெரியும். பெரும்பான்மை கதைக்கிற மக்களே, பெரும்பான் பெரும்பான்மை மொழி பேசுகிற மக்களே அர்ச்சுனான விஷயத்தில் நேர்மை இருக்குன்னு மீடியாக்களுக்கு சொல்லி அவருக்கு நீதி கேட்கும்போது எங்கட கோடாரி காம்பு தமிழுகள் தான் இருந்து கொண்டு அர்ச்சுனாக்கு அவர் சரியில்லை, இது சரியில்லை, அவற்றை தனிப்பட்ட விஷயங்கள், அவர் என்ன வேட்டி கட்டினவர், அவற்றை மனைவி யாருன்றதை ஆராய்ஞ்சு கொண்டிருக்கிறது ஒரு தேவையற்ற விஷயம். யாழ்ப்பாண ஆஸ்பத்திரியில் நீ அநீதி நடக்குதா, ஓம், அதை தட்டி கேட்கிறாரா, ஓம், அப்போ அவருக்கு சப்போர்ட் பண்ணும், அதோட நில்லும். அதை விட்டுட்டு அவர் எப்போ கல்யாணம் முடித்தவர் அல்ல, அந்த கதை பர்சனல் தேவையில்லை, அதை குடும்பம் பார்த்துக்கொள்ளும். அதை சரிதானே. அது மீடியாவும் இப்படியான கேள்விகள் கேட்குறது அவேண்ட தரத்தை தான் காட்டும். பட் அதே நேரம் அதுக்கு தீர்வு வேணும்னு சொன்னால் இது மாதிரி நிறைய பிரச்சனை, இது மட்டுமல்ல இல்லை, இலங்கைன்ற பல பாகங்களில் பல அநீதிகள் நடக்குது. அதுக்கு தீர்வு வேணும்னு சொன்னால் நல்லவர்கள் அரசியலுக்கு வர வேணும். எல்லா யார் வேணாலும் வரலாம். படித்தவர்கள், மூன்று லாங்குவேஜ் நாலு லாங்குவேஜ் தெரிஞ்சால் இன்னும் நல்லது. அட்லீஸ்ட் ரெண்டு லாங்குவேஜ் தெரிஞ்சால் ஃப்ளூவென்ட்னால் நல்லது. ஒரு முப்பத்தஞ்சு வயதுக்கு மேலேயும் அறுபது வயதுக்கு உட்பட்டவர்கள் இருக்கிறது வரவேற்கத்தக்கது. இனியிலேன்ற ஒரு எக்ஸம்ஷன் கேஸ் மிகவும் திறமசாலிகள் என்றால் அறுபதுக்கு மேற்பட்டவர்களையும் கன்சிடர் பண்ணலாம். இப்படித்தான் இல்லை. அதே மாதிரி முப்பத்தஞ்சு வயதுக்கு கீழே உள்ளவர்களும் அறிவாளிகள், அனுபவசாலிகள் இருந்தால் கூடி அவர்களையும் எடுக்கலாம். பட் ஜென்ரலாக முப்பத்தஞ்சு வயதுக்கு மேலே அறுபதுக்குள்ளேன்னு வச்சுக்கொள்வோம். மூன்று லாங்குவேஜ் தெரிஞ்சால் நல்லது. மற்றது யார் இதுக்கு எலிஜிபிள்னா அது உங்களுக்கு தான் தெரியும். பட் இதுக்கு வேறு யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணணும்? முதலாவது சப்போர்ட் என்னென்னு கேட்டால் எலெக்ஷனில் வந்து நிற்கிறது ஒரு தொகுதியில். ரெண்டாவது சப்போர்ட் என்னென்னா ஆலோசனை வழங்குறது. மூன்றாவது சப்போர்ட் மீடியாவில் பிரச்சாரம் செய்கிறது. இது கட்சிக்கு சேர்த்தா பணம் கட்டாயம் பண்ண வேண்டியதில்லை. அது ஒரு பிள்ளை தவறான நம்பிக்கை. அதாவது எலெக்ஷன் கேட்க மட்டும் ஒரு காசு கட்ட வேணும், அதை ஒவ்வொருத்தர் கூட கொடுத்துக்கொள்ளலாம். அப்போ காசுன்றது ஒரு பெரிய விஷயம் இல்லை, ஆனால் அது ஒரு விஷயம். பண உதவின்னு நான் கேட்க போகிறது இல்லை. உடல் உதவி, மன உதவி, ஊடக உதவிகள் தான் தேவை. இதில் யார் யார் உதவி செய்யலாம்னா இந்த நாட்டிலேருந்து உதவி செய்யலாம். எப்படி உதவி செய்யலாம்? நாலு பேருக்கு இதை சொல்கிறதால உதவி செய்யலாம். அல்லது இப்படி ஒன்று தொடங்கி இருக்கீங்கன்னா நீங்கள் கேட்க விரும்புகிறீங்களான்னு கேட்கலாம். நிறைய பேருக்கு வெளிநாட்டில் இருக்கிறவங்க இலங்கைக்கு வந்து சேவை செய்யணும்னு ஆசைப்படுகிறோம். பழைய ஆட்கள், வயதானவர்கள், நாட்டுக்காக மிகவும் கஷ்டப்பட்ட பல அமைப்புகளை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள்.
வன்முறைகளில் பிரயோகித்து போட்டு வன்முறை வெல்ல முடியான்னு சொல்லி மென்முறையில் போய் ஒளிஞ்சிருக்கிறவங்க இருக்கிறார்கள். மற்றது வன்முறைக்கு ஏன் மனிதன் போகிறான்டா, மென்முறையில் கேட்டு கேட்டு கலைச்சி தீர்வு கிடைக்கலையாண்டா வன்முறையை நோக்கி போகிறார்கள். வன்முறையை நான் ஆதரிக்காட்டும் வன்முறையில் போனவர்கள் கூடி அதை தவறுகளை உணர்ந்து இதில் இணைஞ்சு செயற்படணுண்டா எந்த அமைப்பில் இருக்கிறவர்களாலும் வந்து இந்த இதில் இணையலாம். அது யாருன்னு இல்லை, இலங்கையில் இருக்கின்ற இலங்கை மக்களுக்கான கட்சி இது, இலங்கை மக்கள் வெற்றி கழகம். சரிதானே? அப்போ இன்னும் முழுசாக இது என்னென்னு சொல்கிறது, இன்னும் இதுக்கான டிஸ்கஷன் போகுது. உங்களோட கருத்துக்கள், ஆலோசனைகள், இணைந்து செயற்பட விரும்புகிறவர்கள் எல்லாரையும் அன்புடன் அழைக்கிறோம். குறிப்பாக என்ன தெரிஞ்சவர்கள் இருப்பார், கண்ணன் அண்ணான் இருப்பார்கள், சத்யான் இருப்பார்கள், சத்யாஜி என்று இருப்பார்கள், சத்யேந்திரன் இருப்பார்கள். எப்படி தெரிஞ்சிருந்தாலும் நீங்கள் இந்த சமுதாய ஒரு மாற்றத்துக்கான இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொண்டு இணையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். குறிப்பாக சொல்லக்கூடியது, பிரச்சனையாக காய்ச்சி கொண்டு இருக்காங்க. அரசியல்வாதி இப்படித்தான், ஆன்மீகவாதி இப்படித்தான், இவன் செய்கிறான் இல்லை அவன் செய்கிறான் இல்லை. அப்போ தான் இதை சொல்லி நான் பிரார்த்தனை இருக்க எனக்கு ஒரு மறுமொழி வந்தது. நீ ஒரு கணக்கு ஆசிரியர், நான் கணக்கு மற்றவர் பிள்ளையாக படிப்பிக்கணும்னு சொல்கிறேன், ஆனால் வந்த ஞானம் கணக்கு இன்னொரு தான் பிள்ளையாக படிப்பிக்கிறாங்கன்னா நீ டியூட்டரியோ இல்லை தொடங்கி நீ கணக்கை படிப்பி, இப்போ நீ சரியாக படிப்பிச்சேன்னு சொன்னால் மற்றவர்களும் அட இப்படி நாங்கள் பிள்ளையாக படிக்க போகிறோம்னு உணர்ந்து சரியாக படிப்பிப்பார்கள். ஒரு தோசை கடை இருக்குது, அங்கே போய் சாப்பிட்டாச்சு, எல்லாம் புளிச்சு கிடக்கு, நல்லா இல்லைன்னா அவனை குறை சொல்லாமல் ஒரு ஆ நீயோ இல்லை இன்னொரு ஆளை வச்சு நல்ல ஒரு தோசை கடையை அங்கே போடும். இப்போ பார்த்தீங்கன்னா சங்கானில் ஒரு அம்மாச்சி என்ற ஒரு உணவகம் வந்திருக்கு. அதுக்காண்டி மற்ற குறைவாக செய்யணும் இல்லை, நல்ல விஷயம். அப்போ இன்னும் நல்லா செய்யணும் மற்ற அது மாதிரி தான் ஒவ்வொன்றும். அது மாதிரி அரசியல்வாதிகளை பேசி கொண்டிருக்காமல் அரசியலுக்கு வாங்குவோம். அப்போ அரசியல் சாக்கடை என்று சொல்லியிருக்கிறார் அறிஞர். அதே நேரம் இன்னொரு சொல்லியிருக்கிறார், நீங்கள் பிழையான அரசியலை ஆதரித்து கொண்டே இருந்து, ஏன்னா தவறான அரசியலை நீங்கள் ஆதரித்து கொண்டு இருந்தீங்களா தவறான ஆட்சியால் நீங்கள் ஆளப்படுவீங்க. அப்போ அதை நீங்கள் மாற்ற நீங்கள் தான் முன் வரணும்னு ஒரு அறிஞர் சொல்லியிருக்கிறார். அப்போ ரெண்டாவது அறிஞர் சொன்னதை ஏற்றுக்கொண்டு இப்போ ஒரு சாக்கடை அரசியல்ண்டா ஒரு சாக்கடை ஊருக்கு இருந்தால் என்ன நடக்கும், உள்ளாம்பு தொல்லை. அப்போ அரசாங்கங்கள் செய்யாடல, மினிஸ்டர்கள் செய்யாடல, நீங்கள் தான் போய் நாங்கள்லாம் போய் கழுவ போகிறோம். இது மாதிரி தான் இதுவும் ஒரு சாக்கடை நினச்சி கழுவுறதுக்கு நல்லவர்கள்லாம் பெறணும். நல்லவர்கள் இல்லாமல் நல்லவர்களை கேட்டால் எல்லோரும் ஒதுங்கிடுவார்கள், நான் வேலையிலேட்டு. சரிதானே? அப்போ அதே மாதிரி தான் ஆன்மீகமும் தவறாக பேசி சொல்லி கொண்டிருந்தோம்னா அங்கே ஆன்மீகம் தெரிஞ்சவர்கள் போதிச்சால் தவறானவர்களுக்கு இடம் அளிக்காது. அப்போ இது உண்மை தானே. எங்கேயுமே ஒரு சின்ன உதாரணம், ஒரு தோசை கடை வந்து பிள்ளையாக செய்து கொண்டு இருக்குன்னா அந்த இடத்துல நல்ல தோசையை போட்டு ச பெரிய சைஸான தோசை, குவாலி குவான்டிட்டி குவாலிட்டி நல்ல வடிவாக நெய்யோ எண்ணெயோ எல்லாம் போட்டு குவாலிட்டி ப்ரைஸ் நல்ல ரீசனபிள் ப்ரைஸோட கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷனோட நீங்கள் ஒரு தோசையை கொடுப்பீங்களா மக்கள் உங்கள்கிட்ட தான் தோசை கடைக்கு வருவார்கள். அது மாதிரி தான் இன்றைக்கு எல்லாம்.
அப்போ அது ஒரு ஒப்பீட்டுக்கு தான் சொல்கிறோம். அது மாதிரி தான் எந்த ஒரு துறையும் அதை தவறாக சொல்கிறத விட்டுட்டு நாங்கள் எங்களால் முடிஞ்சால் அந்த துறையை நாங்கள் செய்யணும், இல்லையண்டா இன்னொரு செய்கிறத ஊக்குவிக்கணும்னு சொல்லி இப்போ காலத்தின் கட்டாயம் அல்லது காலத்தின் தேவை அரசியலில் நல்லவர்கள் இணைஞ்சு நாட்டுக்கு நல்லது நடக்கிறவர்கள் இணையணும்னு கேட்டு பொறுமையாக கேட்டுக்கொண்டு உங்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்வோம் அனைவரும் அனைத்து வளமுடன். நன்றி.